பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இந்த விடியா திமுக ஆட்சியில் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விவசாயிகள் ஒரு சீரான மின்சாரம் கிடைக்காததால் மிகப்பெரிய அளவிலே விவசாயம் பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் விவசாயிகளுக்கு விளைபொருளும் நஷ்டம் ஏற்படுகிறது. குறைந்த மின்னழுத்தம் வருகின்ற காரணத்தினால் மோட்டார்களும் பழுதடைகிறது, மின் மோட்டார்களும் பழுதடைகின்றது. அப்படி மின் மோட்டார்களை பழுதடைகின்ற போது 900 அடி 1000 அடியில் இருக்கின்ற அந்த மின் மோட்டார்களை எடுத்து மீண்டும் காயில் கட்டி மீண்டும் இறப்பதற்கு கிட்டத்தட்ட 10,000 இருந்து 15,000 ரூபாய் ஒரு விவசாயிக்கு செலவாகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அது தயார் செய்து உள்ளே விடுவதற்குள் அந்த விவசாய பொருள்கள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து விடுகிறது. இவ்வளவு சிரமத்திற்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள் விவசாய பெருமக்கள். அதற்காகத்தான் இந்த விடியா அரசை பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு தரமான சீரான மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்று கூறி எங்களுடைய கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவருடைய அனுமதி பெற்று இங்கே விவசாயிகளுக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தினோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக உதயநிதி Stalin அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறாங்க.
ஒரு வாரிசு அரசியல் என்பது உந்திப்படுகிறது.
இங்கெல்லாம் சொல்றாங்க இருந்தாங்க கொஞ்சம் அப்படியே
எங்களை பொறுத்தவரையில் இன்று வேப்பனப்பள்ளி விவசாய பெருமக்களுக்கு மின்சாரம் கொடுக்க வேண்டும், அதுதான் முக்கியம். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அதிகார பீடத்தில் ஒரு அரசியல் தலைவர் இன்னொரு தலைவரை உருவாக்கி இருக்கிறார். அது எங்களுக்கு முக்கியமல்ல. எங்களுக்கு இப்பொழுது முக்கியமானது, முதன்மையானது இந்த பகுதி, இந்த மாவட்ட மக்களுடைய விவசாய மக்களுக்கு தேவையான மின்சாரத்தை முறையாக வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகிறோம்.
ஏற்கனவே மது பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலா வாங்கி சர்ச்சை ஏற்படுத்தியிருந்த அதே அவருக்கு தான் மீண்டும் மின்சாரத்துறையும் மதுவிலக்கு துறை கொடுத்திருக்கிறாங்க செந்தில் பாலாஜி அவருக்கு.
ஆசை வெட்கமரியாதை என்று சொல்வார்கள். செந்தில் பாலாஜியால் ஏதோ ஒரு ஆசையில் உந்தப்பட்டு அந்த ஆசை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய முதலமைச்சர் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு தவற்றை செய்திருக்கிறார். இந்த தவறு அரசியல் வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியாக அமையும் என்பதை தெரிவித்துக்
முத்திரைத்தாள் மூலியமா நன்கொடை பெறுதல் விவகாரத்துல நிர்மலா சீதாராமன் மேல வழக்கு பதிவு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அவர் மேல கர்நாடகாவிலையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
நடைமுறையில போயிட்டு இருக்க பார்ப்போம். அது நான் இப்ப சொல்ல முடியாது.
கிருஷ்ணகிரி நகராட்சியோட ஒசூர்லேருந்து 9 பஞ்சாயத்தும் கிருஷ்ணகிரிலேருந்து 2 பஞ்சாயத்தும் இணைச்சிருக்காங்க.
கிருஷ்ணகிரி நகராட்சியில 2 பஞ்சாயத்து இணைச்சிருக்காங்க.
கட்டிகானப்பள்ளி
பயணப்பள்ளி
இல்ல, கட்டிகானப்பள்ளி நகரத்தோடு இணைந்திருக்கிறது. ஆனா பயணப்பள்ளிக்கு மத்தியில வந்து வெங்கட்ராபுரம் பஞ்சாயத்து இருக்கிறது.
இருக்கு, அதை இணைக்காம
அந்த எப்படி கட்டிகானப்பள்ளி நகரத்தோடு இணைந்திருக்கிறதோ அதை போலவே வெங்கடாபுரமும் மேற்கு பகுதியில் நகரத்தோடு இணைந்திருக்கிறது. அதை விடுத்து தாண்டி அந்த பஞ்சாயத்தை விடுத்து அதுக்கு மேலே இருக்கிற பஞ்சாயத்தை சேர்த்திருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு யாருடைய அழுத்தத்திற்கோ இது போல ஒரு பெரிய தவறை செய்திருக்கிறார்கள். அதை முறையாக நாங்கள் அரசுக்கு எடுத்துச் செல்வோம். அரசு அதற்குரிய உடன்படிக்கை இல்லை என்று சொன்னால் முறையாக நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்தாலும் வரலாம். அப்படி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
நிர்மலா சீதாராமன் பதவி விலகணும்னு காங்கிரஸ் தொடர்ந்து வலியுறுத்துது. அதிமுக நிலைப்பாடு.
அவங்க இவரு சீதாராமையா விலகுறேன்னு சொல்றாங்க, அதுக்கு போட்டியா இவங்க நிர்மலா சீதாராமன் விலகுறேன்னு சொல்றாங்க. அங்கெல்லாம் அரசியல் தான், இது ஒன்றும் பெரிய சப்ஜெக்ட் இல்லை, தேவையில்லாத ஒண்ணு.
அந்த விவசாயிகளுக்கு அந்த போர்வெல்லிலிருந்து இருக்கின்ற நீருக்கு தேவையான அளவிற்கு தடையில்லாத மின்சாரத்தை மும்முனை மின்சாரத்தை கொடுக்க வேண்டும். ஆனால் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட அனைத்து பகுதிகளையும் கிராமங்களிலும் மிகவும் மின்னழுத்தம் குறைந்த மின்சாரம் வழங்கப்படுகிறது. இப்படி மின்னழுத்தம் குறைந்த மின்சாரம் வழங்கப்படுகின்ற காரணத்தினால் விவசாயிகள் மின் மோட்டரை போடுகின்ற பொழுது உரிய மின்சாரம் கிடைக்காமல் அந்த மின் மோட்டார்கள் பழுதடைகிறது. அப்படி பழுதடைகின்ற நேரத்தில் அது 900 அடி 1000 அடிக்கு அடியில் இருக்கின்ற அந்த மோட்டாரை இந்த விவசாயி எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை வெளியில் எடுப்பதற்கே அந்த விவசாயி ஒரு 3000 ரூபாய் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கிறார். அது காயில் போய்விட்டால் காயில் போயை கட்டுவதற்காக கிட்டத்தட்ட 7000 ரூபாய். ஒரு மோட்டார் காயில் போய்விட்டால் ஒரு விவசாயிக்கு 10,000 ரூபாய் அளவிலே செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் வருகிறது. அது மட்டுமல்ல, அந்த மின் மோட்டரை எடுத்து காயில் கட்டி மீண்டும் போடுவதற்குள் ஒரு வாரம் 10 நாள் ஆகிவிடும். அந்த 10 நாட்களுக்குள்ளாக அங்கே பயிரிட்ட பயிர்கள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து விடுகிறது. இங்கே இருக்கின்ற விவசாய பெருமக்கள் 30 நாள் பயிர், 40 நாள் பயிர், 3 மாத பயிர் என்று விவசாய விளைவுகளை விளையக்கூடியவர்கள். இது அரசுக்கு கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். இதன் அடிப்படையில் தான் எங்களுடைய கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் வறட்சியான இந்த மாவட்டத்தில், நீராதாரம் இல்லாத இந்த மாவட்டத்தில், முழுமையாக பாறைகள் நிறைந்த இந்த மாவட்டத்தில் செல்லுகின்ற ஒரே தென்பெண்ணை ஆற்றினுடைய நீரை முழுமையாக விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது இதய டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவில் கடந்த 23/9/2017 நடைபெற்ற நூற்றாண்டு விழாவில் அரசின் திட்டங்களாக இந்த பகுதியுடைய விவசாய பெருமக்களுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்கள். அதிலே ஒன்று அழியாளம் அணைக்கட்டிலிருந்து தண்ணீர் எடுத்து சூளகிரி மற்றும் தேன்கனிக்கோட்டை பகுதிகளுக்கு தண்ணீர் வழங்குவதற்காக 56 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் வகுத்து டெண்டர் கொடுத்து அது இப்பொழுது பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல எண்ணேகோல் அணைக்கட்டிலிருந்து 233 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதன் இரண்டு புற கால்வாய்களிலும் தண்ணீர் விடுவதற்காக கால்வாய்களை வெட்டுவதற்காக 233 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து டெண்டர் முடிக்கப்பட்டு இப்பொழுது பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல கொடியாலம், அதாவது தென்பெண்ணை ஆற்றினுடைய கர்நாடக மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு வருகின்ற இரண்டாவது கிலோமீட்டரில் கொடியாலம் அணைக்கட்டு கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கொடியாலம் அணைக்கட்டில் அங்கிருந்து அங்கிருக்கின்ற ஏரிகளுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கொடியாலம் அணை பள்ளத்தில் இருக்கிறது, மற்ற ஏரியுடைய பகுதிகள் உயர்ந்த இருக்கிறது காரணத்தினால் அங்கே நீரேற்று முறை கொண்டு வந்து கிட்டத்தட்ட 62 ஏரிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு செயல்படுத்துவதற்கு அன்றைய முதலமைச்சராக என்ற போற்றலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் நடவடிக்கை எடுத்தார்கள். ஆட்சி மாறியது. ஏற்கனவே திட்ட மதிப்பீடு அங்கே அலுவலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய முதலமைச்சர் அதை தட்டி கேட்கவில்லை, தட்டி எடுக்கவில்லை, அப்படியே வாளாக இருந்து விட்டார். நாங்களும் ஆட்சியில் இருந்தோம். இதே பிரச்சனை இந்த மாவட்டத்தில் இருந்தது. ஆனால் விவசாயிகளுக்கு 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் கொடுத்த ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஏன் உங்களால் கொடுக்க முடியவில்லை? ஏதோ 520 வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள், எதையாவது ஒன்று செய்தீர்களா? நான் கேட்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் திரு Stalin அவர்கள் 2023-24 நிதி ஆண்டில் சட்டமன்றத்தில் அந்த அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டது. என்ன என்று சொன்னால், இந்த நிதியாண்டில் விவசாயிகளுக்கு இலவசமாக 50,000 பம்ப் செட்டுகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்படும் என்று சட்டமன்றத்திலே Stalin அரசு அறிவித்தது. 23-24 நிதியாண்டு முடிந்துவிட்டது. இப்பொழுது 24-25 நிதியாண்டு வந்துவிட்டது. ஆனால் 50,000 பம்ப் செட்டுகளுக்கு மின் இணைப்பு கொடுத்தார்களா என்று சொன்னால் இந்த அரசு கொடுக்கவில்லை. கொடுக்காத மட்டுமல்ல, அதோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் இயற்கையாக மூப்படைந்து இலவசமாக மின்சாரம் கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் ஓரளவுக்கு பெரிய அளவில் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் நாங்கள் எங்களுடைய சுய நிதியை கட்டுகிறோம், எங்களுக்கு மின் இணைப்பு கொடுங்கள் என்று கேட்டபொழுது அதற்கு ஒரு நாம் வைத்திருந்தோம். 10,000 கொடுத்தால் சரி, அதற்கென்று நேரம் 25,000 50,000 என்று சொல்லி, அதோடு மட்டுமல்லாமல் 2.5 லட்சம் கொடுத்தால் 5 HP motor உடனடியாக மின் இணைப்பு வழங்கப்படும். அதே போல 2,75,000 கொடுத்தால் 7.5 லட்சம் HP motor உடனடியாக இணைப்பு வழங்கப்படும். 3 லட்சம் கொடுத்தால் 10 HP motor விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்கப்படும். இந்த ஓராண்டு காலமாக இலவசமாக வருபவர்களுக்கும் இவர்கள் மின் இணைப்பு கொடுக்கவில்லை. இதுபோல சுயநிதி கொடுத்து உடனடியாக மின் இணைப்பு வேண்டும் என்று சொல்வதற்கு கூட மின் இணைப்பு இந்த ஓராண்டு காலமாக இந்த அரசு கொடுக்கவில்லை. பல விவசாயிகள் அந்தந்த பகுதியிலே விவசாயம் செய்வதற்கு அனைத்து செலவுகளையும் செய்து மின் மோட்டார்களை வாங்கி அதற்கு மின்சாரத்துக்கு வரக்கூடிய அத்தனை உபகரண பொருட்களை வாங்கி வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலையில் இந்த அரசு இப்போது இல்லை. அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் இந்த மாவட்டத்தில், அதுவும் குறிப்பாக இந்த பகுதியினுடைய மின்சாரம் தங்குதடை இல்லாமல் விவசாயிகளுக்கும் கிடைக்க வேண்டும், அதே போல தொழில் முனைவோர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இங்கே துணை மின் நிலையங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டது. நாங்கள் இங்கே சொல்வது காலிங்காபுரம் துணை மின் நிலையம் 33/11 KVS admk ஆட்சி காலத்தில் வந்தது. சின்னகொத்தூர் துணை மின் நிலையம் 33/11 admk ஆட்சி காலத்தில். சின்னாறு துணை மின் நிலையம் 33/1 admk ஆட்சி காலத்தில். மகாராஜா கடை துணை மின் நிலையம் admk ஆட்சி காலத்தில். பைரப்பள்ளி துணை மின் நிலையம் admk ஆட்சி காலத்தில். காமந்தொட்டி துணை மின் நிலையம் 110/33 KVS admk ஆட்சி காலத்தில். சூளகிரி துணை மின் நிலையம் 110/33 admk ஆட்சி காலத்தில். இவை அனைத்தும் admk ஆட்சி காலத்தில் வந்தது. ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒரு மின்சார விநியோகம் என்பது ஆங்காங்கே துணை மின் நிலையங்களை அமைத்து வருகின்ற மின்சாரங்களை சேமித்து முறையாக அனுப்பினால் குறைந்த மின்னழுத்தம் அங்கு கிடைக்காது, முறையாக சீரான மின்சாரம் வழங்கப்படும். அந்த திட்டத்தை முழுமையாக கொண்டு வந்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இந்த ஆட்சியில் இதை செய்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. வாக்குகளுக்காக ஏமாற்றுவதற்காக, வாக்குகளை பெறுவதற்காக 1000 ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி Stalin ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். எனது அருமை விவசாய பெருமக்கள் இப்பொழுது பல்வேறு வகையில் சிரமத்தில் உள்ளாகிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல்தான் கடந்த ஆட்சியில் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குறிப்பாக தனி தொகுதியில், ஓசூர் தொகுதியில், அடுத்தது வேப்பனப்பள்ளி தொகுதியில் மலர்கள் நிறைய உற்பத்தி செய்யப்படுகிறது. பசுமை குடிலில் மலர்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது, கேப்சிகன் உற்பத்தி செய்யப்படுகிறது, சிறந்த காய்கறிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இவை அனைத்தும் ஏற்றுமதி செய்வதற்காக நாங்கள் கேட்டபொழுது உடனடியாக சர்வதேச மலர் ஏற்று மையம் என்ற ஒரு மையத்தை உருவாக்கி 22 கோடி ரூபாய் செலவு செய்து அதை முழுமைப்படுத்தி அந்த கட்டடத்தை முழுமைப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்று வந்த இந்த ஆட்சி அதை பயன்படுத்தாமல் அப்படியே கிடப்பில் போட்டிருக்கிறது. விவசாய பெருமக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை கடந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாலும் கூட இந்த ஆட்சி காலத்தில் அதை மின்சாரம் கொடு, அழிக்காதே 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 அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, அடிக்காதே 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 அடிக்காதே, விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே, விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே, நசுக்காதே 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 நசுக்காதே, நம் விவசாயிகளை நசுக்காதே, நம் விவசாயிகளை நசுக்காதே. என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி? மின்சாரம் கொடு, மின்சாரம் கொடு, விவசாயத்திற்கு மின்சாரம் கொடு. காயுது
விவசாய வயிறெல்லாம் காயுது.
அதனால் விவசாயி வயிறெல்லாம் காயுது.
அதனால் விவசாய வயிறெல்லாம் காயுது.
அதனால் விவசாயி வயிறெல்லாம் காயுது.
அதனால் விவசாய வயிறெல்லாம் காயுது. வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு.
மின்சாரம் கொடு, தடையில்லா மின்சாரம் கொடு, தடையில்லா மின்சாரம் கொடு, மும்முனை மின்சாரம் கொடு, மும்முனை மின்சாரம் கொடு, அழிக்காதே அழிக்காதே
தடையில்லா மின்சாரம் கொடு, தடையில்லா மின்சாரம் கொடு, மும்முனை மின்சாரம் கொடு, மும்முனை மின்சாரம் கொடு. அழிக்காதே, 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 விவசாயத்தை அழிக்காதே, நசுக்காதே, நசுக்காதே, நம் விவசாயிகளை நசுக்காதே, நம் விவசாயிகளை நசுக்காதே, அடிக்காதே, அடிக்காதே,
அழிக்காதே அழிக்காதே விவசாயத்தை அழிக்காதே, நசுக்காதே நசுக்காதே நம் விவசாயிகளை நசுக்காதே, நம் விவசாயிகளை நசுக்காதே, அடிக்காதே அடிக்காதே விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே,
விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே.
கொண்டு வர வேண்டும். இங்கே நம்முடைய தீர்த்தத்திலே ஒரு துணை மின் நிலையம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நான் சட்டமன்றத்திலே பேசிய பொழுது கடந்த ஆண்டிலே கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று வரை கொடுக்கவில்லை.
கொடுக்கிறேன் என்று சொல்வது மட்டும் சரி, எந்த திட்டத்தையும் கொண்டு வருவதில்லை. நீங்கள் பாருங்கள், எந்த திட்டமும் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒன்று கூட வரவில்லை. இப்படி விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார் என்பதற்காக இவர்களுடைய உணர்வுகளை, இவருடைய வேதனைகளை, இவருடைய சங்கடங்களை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை போற்றுதலுக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க அனுமதி பெற்று இன்று வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளோடு இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நடத்துவதற்கு மூல முதல் காரணம் இன்றைய முதலமைச்சராக இருக்கின்ற Stalin அவர்கள். இதை உணர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து விவசாய பெருமக்களுக்கு அனைத்து வசதிகளையும் முறையான தடையற்ற மும்முனை மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்று கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய கோரிக்கைகளை இங்கே நாங்கள் முன்வைக்கிறோம்.
வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக குறைந்த மின்னழுத்தம் காரணமாகவும் சீரான மின்சாரம் கிடைக்காததாலும் விவசாயிகளை பாதிக்கப்படுவதை கண்டித்து சீரான தடையற்ற
வாழவிடு, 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 விவசாயிகளை வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு, விவசாயிகளை, வாழவிடு, விவசாயிகளை.
அன்பிற்குரிய சகோதரர் முனிவெங்கடப்பன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர், ஒன்றிய கழக செயலாளர்கள் அன்பிற்குரிய சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் மாதேஷ் அவர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.